ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 995. நான் நேற்றே சொன்னேன் டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த 94க்கு இல்லை 29 டபுள்ஸ் வரும். ஆனால் இந்த 9 அப்படியே உக்காரப்ப நினைக்கிறேன். நான் வந்து 11 வரும், 55 வரும் தான் எதிர்பார்த்தேன். ஆனால் 99 வந்துச்சு. இந்த 8 ஸ்ட்ராங்காக வச்சேன், வரலை. நான் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது 888 999. அப்புறமா இந்த நம்பர் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தேன். இதில் கூட நான் ப்ளே பண்ண நம்பர் AB 88 play பண்ணேன். ஆனால் 99 வந்துச்சு. 11 08 25 பிடி பாக்யமித்ரா 15. Mr.Thozha channel. A board 7 5, B board 7 5 8, C board 6 5 7, all board 5. 10,000 set, கண்டிப்பாக 500 செட்டு, இல்லைன்னா 5000 செட்டு ப்ளே பண்ணுங்க. 2 digit 55 56 57 58 65 75 85 100 set. இதில் ஆட்டமே 5 வச்சு தான் இருக்குது.
ABC 555, 556, 557, 575, 76, 77, 585, 86, 87. All the best. Diamonds member post பாருங்கள்.